கொலை வெறியர்கள். இந்த பச்சை குழந்தைகள் செத்து விட வேண்டும், குலையூரும் குற்றியுமாக மீண்ட தமிழர்கள் மருத்துவ உதவிகள் இல்லாமல் செத்து விட வேண்டும் என்பதற்காக நீதிமன்றம் சென்ற இன வெறியர்களில் ஒருவர் தான் இந்த அனுரகுமார திசாநாயக்கா. இந்த அனுரவுக்கு பின்னால் இந்த மண்ணை சேர்ந்த தமிழர் ஒருவன் நிற்கிறான் சொன்னால் ஒரு முதுகெலும்பற்ற அடிமைகள், சொந்த குடும்பத்தை விற்று பிழைக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் 13 வயது, 14 வயது, 15 வயது பச்சை குழந்தைகளை கொண்டு சென்று பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கி கொலை செய்தார்களே, அப்பொழுது எங்கு சென்றீர்கள் நீங்கள் எல்லோரும்? இந்த NPP வெறியர்களோடு சேர்ந்து இந்த சுமந்திரன் ஒரு தமிழின விரோதி, இந்த தமிழரசு கட்சியினுடைய உபதலைவராக, பதில் தலைவராக, செயலாளராக இருக்கிற பச்சை துரோகி சுமந்திரன் அனுர அரசாங்கத்தோடு டீல் அடித்துக் கொண்டு தங்களுடைய தனிப்பட்ட சலுகைகளை உறுதிப்படுத்திக் கொண்டு அனுர அரசுக்கு சர்வதேச மட்டத்திலே சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது. தேசிய தலைவர் பிரபாகரன் கட்டியெழுப்பிவிட்ட தமிழரசு கட்சி தானாக தன்னை அழித்துக் கொண்டிருக்கிறது. சுமந்திரனுடைய ஆதிக்கத்துக்குள் சென்றுவிட்ட தமிழரசு கட்சி கொள்கையை கைவிட்டு சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய கைகூலி அமைப்பாக மாறிவிட்டது.
வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
NPP வடகிழக்கை புறக்கணித்து ஒரு வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்புக்கு கொண்டு வந்த பொழுது தமிழ் மக்களுடைய தலைவர்கள் என்று சொல்லிக்கொண்ட 8 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட தமிழரசு கட்சி அந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து வாக்களித்திருக்கவில்லை. அவர்கள் அந்த வாக்கெடுப்பின் பொழுது ஒளித்து ஓடிவிட்டார்கள். அவர்கள் அனுர அரசாங்கத்தோடு டீல் அடித்துக் கொண்டு தங்களுடைய தனிப்பட்ட சலுகைகளை உறுதிப்படுத்திக் கொண்டு அனுர அரசுக்கு சர்வதேச மட்டத்திலே சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது, சர்வதேச நிதி நிறுவனங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய நிதி கிடைப்பதை தடுக்க குழப்பக்கூடாது என்பதற்காக அவர்கள் நிதி ஒதுக்கீடு இல்லாத வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களிக்காமல் ஒழித்து சென்றிருக்கின்றார்கள்.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
2001 ஐக்கியத்துக்காக இன விடுதலைக்காக தேசிய தலைவர் பிரபாகரன் கட்டியெழுப்பிவிட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு தானாகவே தன்னை அழித்துக் கொண்டிருக்கிறது. தமிழரசு கட்சி தானாக தன்னை அழித்துக் கொண்டிருக்கிறது. சுமந்திரனுடைய ஆதிக்கத்துக்குள் சென்றுவிட்ட தமிழரசு கட்சி கொள்கையை கைவிட்டு சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய கைகூலி அமைப்பாக மாறிவிட்டது. சுமந்திரன் அதனை மாற்றிவிட்டார் என்பதற்காக அதற்குள் இருக்கக்கூடிய நேர்மையானவர்கள் அங்கிருந்து வெளியேறிவிட்டார்கள். தமிழரசு கட்சியினுடைய சிரேஷ்ட தலைவர்களில் ஒருவரான மதிப்புக்குரிய சட்டத்தரணி சிரேஷ்ட சட்டத்தரணி தவராசா ஐயா தலைமையிலே ஜனநாயக தமிழரசு கட்சி என்று ஒரு அணி அங்கிருந்து வெளியேறி அவர்கள் இன்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே தமிழ் தேசிய பேரவையாக இணைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழரசு கட்சி சுமந்திரனுடைய பிடிக்குள் அகப்பட்டு அது இன்று தமிழர்களை அடகு வைத்து விட்டது.
என்பதை என்ற ஒற்றை காரணத்திற்காகத்தான் அவர்கள் அங்கிருந்து வெளியேறினார்கள். சமாதான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியிலே அந்த சமாதான முயற்சிகளை குழப்பி ஒரு யுத்தத்தை உருவாக்குவதற்காக இந்த அனுரகுமார திசாநாயக்கா, இந்த பிமல் ரட்நாயக்கா, இந்த வெளிநாட்டு அமைச்சர் விஜித ஹேரத் உட்பட இந்த சந்திரசேகரன், சிங்கள பேரினவாதிகளுடைய எடுபிடி சந்திரசேகரன் உட்பட அனைவரும் வீதிகளிலே நின்று போராடினார்கள். நாடாளுமன்றத்துக்குள் நாங்கள் கருத்துக்களை சொல்ல முற்பட்டால் எங்களை அடித்து கொலை செய்வதற்கு வெறி கொண்டு எங்கள் மீது பாய்ந்தார்கள். அனுரகுமார் ஒரு சாதாரணமான ஒருவர் அல்ல, அவர் ஒரு மிக மோசமான இனவாதி. நீங்கள் எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பிமல் ரட்நாயக்கா என்பவர் ஒரு சிரித்த முகத்தோடு எல்லோருடனும் அன்பாக பழகுபவர். அந்த ஜேவிபியினர் எங்களை ஒரு மிக கொடூரமான புலியாக எங்களை நாடாளுமன்றத்துக்குள் பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் கூட எங்களோடு நட்பாக பேசுகின்றவர் தான் இந்த பிமல் ரட்நாயக்கா. ஆனா அந்த பிமல் ரட்நாயக்கா அந்த முகத்தோடு வலம் வந்து தமிழர்களை ஏதோ ஒரு வகையிலே வசப்படுத்தி கொண்டு இன்று சொல்கிறார், உப்புக்கு பேர் முக்கியமா ருசி முக்கியமா என்று கேட்கின்றார். அப்படி என்று சொல்லி சொன்னால் நீ அதற்கு தமிழில் பெயரை வைத்திருக்கலாமே, ஏன் அதில் சிங்களத்தில் பெயர் வைத்தாய்? ருசிதான் முக்கியம் என்று சொன்னால் ஏன் சிங்களத்தில் பெயர் வைக்க வேண்டும் என்று சிந்தித்தாய்? இவ்வாறு பேசி பேசியே தமிழர்களை கருவறுக்கின்ற ஒரு அணுகுமுறையை ஜேவிபி செய்து கொண்டிருக்கிறது. பீட்டம் என்கின்ற சுனாமி கட்டமைப்பை நீதிமன்றத்திற்கு சென்று தடை செய்த கொலை வெறியர்கள், இந்த பச்சை குழந்தைகள் செத்து விட வேண்டும், குலையூரும் குற்றியுமாக மீண்ட தமிழர்கள் மருத்துவ உதவிகள் இல்லாமல் செத்து விட வேண்டும் என்பதற்காக நீதிமன்றம் சென்ற இன வெறியர்களில் ஒருவர் தான் இந்த அனுரகுமார திசாநாயக்கா. இந்த அனுரவுக்கு பின்னால் இந்த மண்ணை சேர்ந்த தமிழர் ஒருவன் நிற்கிறான் சொன்னால் ஒரு முதுகெலும் பெற்ற அடிமைகள், சொந்த குடும்பத்தை விற்று பிழைக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் இந்த இனவெறியர்களுக்கு பின்னால் நிற்க முடியும். இதை எங்களுடைய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு புலிகள் தான் பிரச்சனை, பீட்டம் சூடாக உதவி வந்தால் புலிகள் உயிர் பிழைத்து விடுவார்கள் என்பதுதான் அவர்களுடைய கரிசனையாக இருந்திருந்தால், நீங்கள் நடத்தி திரட்டி கொடுத்த இராணுவ உங்கள் சிங்கள இளைஞர்கள் வெறியர்களாகி இராணுவ சீருடையை அணிந்து எங்களுடைய மக்கள் மீது கொலை வெறியாட்டம் நடத்தி எங்களுடைய பெண்களை பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கி எங்களுடைய மக்களின் சொத்துக்களை எல்லாம் கொள்ளையடித்து தென்னிலங்கைக்கு 2009 மே 18க்குள் கொண்டு போய் சேர்த்தார்கள். 3.5 லட்சம் மக்கள் முள்ளிவாய்க்காலிலே குலை உயிரும் குற்றியுமாக ஒருவேளை தண்ணி இல்லாமல் படுத்திருந்தார்கள். அப்பொழுது அந்த யுத்தம் முடிந்த பின்னராவது நீங்கள் முள்ளிவாய்க்காலுக்கு வட்டுவாலுக்கு சென்றிருக்கலாமே, செட்டிகுளத்தில் இருந்த முகாமுக்கு சென்றிருக்கலாமே, அங்கு சென்று எங்களுடைய மக்களுக்கு சாப்பாடு கொடுத்திருக்கலாமே. முகாமுக்குள் எத்தனை ஆயிரம் பெண்களை உங்களுடைய சிங்கள இனவரை இராணுவ காடையர்கள் கொண்டு சென்று பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கி கொலை செய்தார்கள். நீங்கள் திரட்டி கொடுத்த சிங்கள இளைஞர்கள் இராணுவமாகி காடையர்களாகி கொண்டு சென்று கொலை செய்தார்கள், கற்பழித்தார்கள். அப்பாவி பெண் குழந்தைகள், 13 வயது, 14 வயது, 15 வயது பச்சை குழந்தைகளை கொண்டு சென்று பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கி கொலை செய்தார்களே. அப்பொழுது எங்கு சென்றீர்கள் நீங்கள் எல்லோரும்? அந்த முகாமுக்கு சென்று எங்களுடைய மக்களை காத்திருக்கலாமே. உங்களுக்கு புலிகள் தான் பிரச்சனை என்று சொன்னால் புலிகளை அழித்து விட்டீர்களே. 2000 ஆண்டிலே உங்களுடைய ராணுவம் தமிழர்களிடம் மண்டியிட்டது. 2000 ஆனையிறவு வீழ்த்தப்பட்ட பின்னர் இந்தியா தலையிடாவிட்டிருந்தால் யாழ்ப்பாணத்தில் இருந்த 40,000 இராணுவத்தினரும் இராணுவ கைதிகளாக உங்களிடம் புலிகளால் ஒப்படைக்கப்பட்டிருப்பார்கள். இந்தியா தலையிட்டு தான் யாழ்ப்பாணத்தின் மீதான படையெடுப்பை அன்று நிறுத்தியிருந்தார். அதனால் தப்பி பிழைத்தீர்கள். இடுப்பொடுந்து படித்திருந்த உங்களுடைய படைகளுக்கு சமாதான சூழலை பயன்படுத்தி படைகளை திரட்டி உலக நாடுகளிடமிருந்து நிதிகளை திரட்டி மீண்டும் யுத்தத்துக்கு செல்லுங்கள் என்று உசுப்பேத்தி போரை தொடக்கி ஒரு சமாதான சூழலை கெடுத்த இன வறியர்கள், கொலை வறியர்கள் இந்த NPP. இந்த NPP வறியர்களோடு சேர்ந்து இந்த சுமந்திரன் ஒரு தமிழின விரோதி, இந்த தமிழரசு கட்சியினுடைய உபதலைவராக, பதில் தலைவராக, செயலாளராக இருக்கிற பச்சை துரோகி சுமந்திரன் இன்று ஏக்கிய ராச்சிய வரவை கொண்டு வந்து இந்த அனுர என்ற இனவெறியரோடு சேர்ந்து நிறைவேற்றுவதற்கு கங்கணம் கட்டி நிற்கின்றார். ரணில் இந்த அனுர சொல்கிறார், ரணில் விக்ரமசிங்க கொள்ளையன் திருடன், மஹிந்த ராஜபக்ச கொள்ளையன் திருடன், கோட்டாபய ராஜபக்ச கொள்ளையன் திருடன், மைத்திரிபால கொள்ளையன் திருடன், சந்திரிகா கொள்ளைக்காரி திருடி, இவர்கள் எல்லோரும் திருடர்கள், தாங்கள் பரிசுத்தமானவர்கள், தங்களிடம் ஆட்சியை தந்தால் எல்லாத்தையும் கட்டியெழுப்புவோம், அவர்களை சிறைகளுக்கு அனுப்பப் போகிறோம் என்று அவர்களுக்கு எதிராக ஊழல் விசாரணை அப்படி இப்படி என்று படங்களை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அந்த திருடர்கள் என்று சொல்லுகிற அதே மைத்திரிபாலவும் அதே ரணில் விக்ரமசிங்கவும் 2016ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 5ஆம் தேதி உருவாக்கிய அரசியல் நிர்ணய சபையை, நாடாளுமன்றத்தை அரசியல் நிர்ணய சபையாக பிரகடனப்படுத்தி ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் நடைபெற்றது. அந்த அரசியலமைப்பு உருவாக்கத்திலே இந்த இனவரை பிடித்த நாட்டினுடைய இன்றைய தலைவர் அனுரகுமாரவும் அங்கே பங்காளியாக இருந்தார். இந்த சுமந்திரனும் சம்பந்தனும் அதிலே இருந்தார்கள். கூட்டமைப்பில் இருந்த அனைத்து அடிமைகளும் அதற்கு ஒத்துழைத்து நின்றார்கள். ஒருவர் கூட அதற்கு மாற்று கருத்தோடு இருக்கவில்லை. அவ்வாறு இருந்து ஒரு வரைவை தயாரித்தார்கள். 17 செப்டம்பர் 21 அந்த வரைவு வெளிவந்தது. அந்த வரைவுக்கு சம்பந்தன் தமிழரசு தேசிய தலைவர் பிரபாகரன் உருவாக்கி 2009 அந்த போராட்ட மௌனிப்புக்கு பிற்பாடு ஒரு தங்க தாம்பாளத்திலே வைத்து தலைவர் என்ற பதவி இந்த சம்பந்தனிடம் கொடுக்கப்பட்டது.
அவ்வாறு பதவியை பெற்றுக் கொண்ட சம்பந்தன் 10லும் 15லும் தொடர்ச்சியாக இந்த மக்களுடைய 90% வாக்குகளை பெற்று அறுதி பெரும்பான்மை கொண்ட தலைவராக அங்கிருந்த போது அந்த அரசியல் நிர்ணய சபையிலே பங்கெடுத்து எழுத்து மூலம் கொடுத்திருக்கிறார், பௌத்தம் அரச மதம் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம் என்று இலங்கையினுடைய நாலாவது புதிய அரசியலமைப்புக்கான வரவிலே எழுத்து மூலம் கொடுத்திருக்கின்றார். இந்த துரோகம் நடந்த பொழுது கூட்டமைப்பில் இந்த ஒரு மானஸ்தன் கூட தன்னுடைய பதவியை திறந்து வெளியேறவில்லை.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.